அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கட்சிக்குள்ள யாரோட போட்டி போட்டுட்டு காளியம்மாள் வெளியே போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் மாதிரி நாம் தமிழர் கட்சி இல்லை அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே அது ஒரு குடும்பம் மாதிரி நினைச்சு செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது கட்சிக்கு ஒரு தலைவர் இருந்தால் போதும், ஒரு குடும்ப தலைவர் மாதிரி இருந்தால் போதும் அப்படின்ற மனநிலைமை தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு துணைத் தலைவர் அப்படின்ற இடத்துல யாரையுமே இப்போ வரைக்கும் யோசிக்காமலும் அந்த விஷயம் குறித்து பேசாமலும் இருந்துட்டு இருக்காரு. ஆனால் கட்சிக்குள்ள மூத்த நிர்வாகிகள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த துணைத் தலைவர் ஆசை ரொம்ப நாட்களாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னும், சீமானுக்கு அடுத்தபடியாக மக்களிடையே அதிக பிரபலமாக நம்ம தானே இருக்கோம், அப்போ துணைத் தலைவர் பதவி நமக்கு தானே வரணும் அப்படின்ற மனநிலைமையில காளியம்மாலாம் செயல்பட்டு இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு திடுக்கிடு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இப்படி காளியம்மாளுக்கு துணைத் தலைவர் ஆசை வந்துவிட்டதை அறிஞ்சுக்கிட்ட சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகளை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்ச போதுதான் காளியம்மாள் அவங்களுடைய தனி விளம்பரத்திற்காக பல விஷயங்களை பண்றாங்க. உதாரணத்திற்கு அவங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியை சேர்த்து அவங்களுக்கு ஸ்மார்ட் போன் தர்றதும், அதுக்கு பிறகு தங்க நாணயங்கள் தர்றதும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அவங்களுடைய சுய விளம்பரத்திற்காக ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே சீமான் அவர்களை அழைச்சி பேசும்போது தான் மக்களிடையே எனக்கு என்று ஒரு செல்வாக்கு இருந்தால் தான் நம்ம கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கே அறிவுரை கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு சில தகவல்லாம் கிடைச்சிருக்கு. இப்படி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் போதே துணைத் தலைவர் குறித்து காளியம்மாள் பேசியதன் வெளிப்பாடாக சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போதைக்கு கட்சியை வளர்க்குற வேலையை மட்டும் நீங்க எல்லாரும் பார்த்தா போதும் அப்படின்னு ரொம்பவே நேர்பட ஒரு பதில் அளிச்சதுனால ரொம்பவே கடுப்பான காளியம்மாள் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த துணைத் தலைவர் பதவி அப்படின்றது அந்த சீமான் அவர்களுடைய மனைவியான கயல்விழி சீமானுக்கு போயிடுமோ அப்படின்ற கோபத்திலே பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அடுத்தடுத்து அவங்க தான் துணைத் தலைவர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. மேடைகளில் பேசும்போது கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆளுமையை நினைச்சு அவங்களுக்கு கொஞ்சம் கர்வம் ஏறி இருக்கு அப்படின்றத நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா நோட்டும் பண்ணியிருக்காங்க. இது குறித்து காளியம்மாளிடம் பேசுற ஒவ்வொரு இடங்கள்லையுமே துணைத் தலைவர் பதவி எனக்கு தான் வரணும், அவங்களுடைய மனைவிக்கு போயிடவே கூடாது அப்படின்னு அவங்களுக்கு நெருக்கமான ஒரு சில நிர்வாகிகள் இடத்துல பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்தபடியாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி காளியம்மாள் குறித்து ஏகப்பட்ட தகவல்கள் நாள்தோறும் வெளியாகிய வண்ணம் இருந்துட்டு இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் காளியம்மாளை கட்சியில இணைந்திர விடவே கூடாது அப்படின்றதுக்காக பிற கட்சியினர் பார்த்தீங்கன்னா ஒரு சதி திட்டம் தீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உண்மையிலேயே காளியம்மாளுக்கும் கட்சிக்கும் என்னதான் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி என்னதான் விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் நமக்கு அளிக்கக்கூடிய தகவலின் பேரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீடியோக்களை உருவாக்கிட்டு இருக்கோம். எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் அவங்களுடைய சுய விளம்பரத்திற்காக பண்ணிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது சீமான ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் காளியம்மாளுடைய இந்த மாதிரியான செயல்பாடுகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், கயல்விழி சீமானோட போட்டி போட்டுட்டு தான் காளியம்மாள் கட்சியிலிருந்தே விலகி இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.